Welcome friends, Siragadikka Aasai சீரியல்ல பார்த்தோம் அப்படின்னா இப்போ முத்து மீனாவுக்காக தாலி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. கார் ஓட்டுறவனால சம்பாதிச்சு வாங்க முடியாதுன்னு சொன்னீங்க, நான் வாங்கிட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு முத்து விஜயிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன இந்த தாலி அரை பவுன் இருக்குமா, பெரிய தாலி செயினே போட்ட மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. முத்து அவன் சொன்ன மாதிரி இப்போ அவன் போட்ட சபதத்தை நிறைவேற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இனிமே மீனாவோட எல்லா நகையும் இதே மாதிரி வாங்கி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்றாரு. தாலியை போட்டுக்கோ மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. இப்ப வேணாங்க, நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. ஸ்ருதியுமே இப்போ மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. நீங்க அந்த தாலி போட்டுக்க வேண்டியதானே மீனா அப்படின்னு சொல்றாங்க. விஜயாட்டையும் ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க மீனாவோட செயின் எல்லாம் வாங்கி வச்சதெல்லாம் ரொம்ப தப்பு ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ வட்டி கடைக்கார மாதிரிலாம் வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் ஸ்ருதி, என்னோட புருஷனே சம்பாதிச்சு வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. மீனா முத்துட்ட திடீர்னு இந்த மாதிரி தாலி வாங்கி கொடுத்துட்டீங்க, இதுக்கு பணத்துக்கு என்ன பண்ணுனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா மீனா, காலையில ஒரு சவாரி வந்தாரு, அவர் இறங்கி போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தேன் அங்க ஒரு பைய விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு முத்து. அதை திறந்து பார்த்தா முழுசா அதுல நிறைய பணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. நீ வேற என்னோட அம்மாட்ட வேற சபதம் போட்டியா, அதனாலதான் அந்த பணத்துல நான் இதை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அடுத்தவங்க பணத்துக்கு நீங்க ஆசைப்பட மாட்டீங்க, கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு பணம் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அவரை தேடி கண்டு போய் கொடுத்துருப்பீங்க, அப்படி முடியலன்னா போலீஸ் ஸ்டேஷன்லயாவது கொடுத்துருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. நீங்க ரொம்ப நல்லவர், என்ன உங்க கை துரு துருன்னு வந்துச்சுன்னா யாரையாவது போட்டு அடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. இதுக்கிடையில இப்போ விஜயா ரோகிணியை பார்த்து பேசுறதுக்கு போறாங்க. என்னமோ அரை பவுன்ல தாலி வாங்கினதுக்கு ஏதோ நகைக்கடையை வாங்கிட்ட மாதிரி ஓவரா சீனை போட்டுட்டு இருக்குதுக்கு அது ரெண்டும் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஆமா ஆண்டி, இப்ப கூட அவங்க மஞ்சள் கயிறு தானே கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. விஜயா சொல்றாங்க, எனக்கு என்னவோ இந்த மீனா தான் பூக்கடையில சம்பாதிச்சு இந்த நகையை வாங்கியிருப்பா, அதுக்கப்புறம் முத்து கையில கொடுத்து நீங்களா கொடுத்த மாதிரி கொடுங்கன்னு சொல்லியிருந்திருப்பா அப்படின்னு சொல்றாங்க. முத்து கார் ஓட்டி இவ்வளவு சீக்கிரமா இவ்வளவு பணம் எல்லாம் சம்பாதிச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. விஜயா ரோகிணிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பூ கட்டுறவளே அவ்வளவு கெத்து காமிக்கிறப்ப நீ எல்லாம் பணக்கார வீட்டு பொண்ணுமா அப்படின்னு சொல்றாங்க. நீயும் ஒரு அஞ்சு பவுன்ல தாலி கொடி குண்டுமணி எல்லாம் வாங்கி போட்டுக்கோமா அப்படின்னு சொல்றாங்க. தாலி பிரிச்சு போடுறப்ப அதெல்லாம் வாங்கிக்கலாம் ஆண்டி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. நீ உங்க அப்பாட்ட கேட்டா அவர் செய்ய போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா தான் பிசினஸ் டூர் போயிருக்கிறாரே ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. அப்பாட்ட பேசலன்னா என்னம்மா, உன் மாமா தங்கமானவர், அவர்கிட்ட சொன்னேன்னா உனக்கு கிலோ கணக்குல கொடுப்பாருல அப்படின்னு சொல்றாங்க விஜயா. கிலோ கணக்குல அந்த ஆளு கறி வேணா கொடுப்பாரு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறாங்க ரோகிணி. நீ வேணா போனை போட்டு கொடுமா, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. வேணா ஆண்டி, நீங்க போன் பண்ணா ஏதோ நகைக்காக பேசுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க ரோகிணி. ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு வித்யாட்ட வந்து இந்த மாதிரி விஜயா நகை கேட்ட விஷயத்த பத்தி சொல்றாங்க.
உன் மாமாட்ட சொல்லு, நல்லா கிலோ கணக்குல எலும்பு கறின்னு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க வித்யா. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி பொய் சொல்லி சமாளிக்க போற, கண்டிப்பா ஒரு நாள் நீ நல்லா மாட்டிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்களோட ஃப்ரெண்டு. அப்போ அவங்க அவங்களோட ஸ்டாஃப் வராங்க. ரோகிணி மேடத்தை பாக்குறதுக்கு அவங்க மாமா வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த பிரவுன் மணி மறுபடியும் எதுக்கு இங்க வந்தாரு அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. நான் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு வித்யாவும் ரோகிணியும் போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா வசீகரன் நின்னுட்டு இருக்கிறாரு. நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. நான் வேற எதுக்கு வரப்போறேன், பணம் வாங்குறதுக்கு தான் வரப்போறேன் அப்படின்னு சொல்றாரு வசீகரன். இவ என்ன உனக்கு ஏடிஎம் மிஷினா அப்படின்னு வித்யா திட்டுறாங்க. ரோகிணி எனக்கு பேங்க் மாதிரி, அவளோட வாழ்க்கை பத்தின ரகசியத்தை நான் மூடி மறைக்கிறேன்ல, அதுக்கு எனக்கு சம்பளம் கொடுக்க தான் செய்யணும் நீங்க அப்படின்னு சொல்றாரு வசீகரன். என்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு அப்படின்னு சொல்றாங்க. நீ ரெண்டு நாளையில பணம் கொடுக்கல அப்படின்னா நான் நேரா உன் வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு மிரட்டிட்டு போறாரு வசீகரன். இதுக்கிடையில மீனா இப்போ முத்துவை கூப்பிட்டுட்டு கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. எங்கதான் போக போறோம் சொல்லு மீனா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு முத்து. கடைசியா இப்போ மீனா அம்மா கடை வச்சிருக்கிற கோவிலுக்கு கூட்டிட்டு வராங்க மீனா. சாமி முன்னாடி இந்த தாலி போட்டுக்க போறியா, அதனால தான் இங்க வந்திருக்கிறியா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்கிறாரு. மீனா இப்போ முத்து வாங்கி கொடுத்த தாலிய அவங்க அம்மாட்ட கொடுக்குறாங்க. இதுதாம்மா இவர் எனக்காக வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனாவோட அம்மா. கல்யாணமான பொண்ணு மஞ்சள் கலங்க கழுத்துல போட்டுட்டு இருந்தது கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னத்த பண்ண சொல்றீங்க, எங்க அம்மா தான் வேலை பார்த்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. முத்து தம்பி அந்த தாலியை பார்த்துட்டு என்ன கிராம் கம்மியா இருக்கு, கூட கொஞ்சம் கிராமுக்கு வாங்கியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாரு. இதை வாங்குறதுக்கே எனக்கு இத்தனை நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. மீனா இப்போ முத்துவுக்காக புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் உனக்கு தாலி வாங்கி கொடுத்ததுக்கு நீ எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறியா மீனா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு முத்து. கோவில்ல இருக்கிற குருக்கள் இப்போ முத்துட்ட சொல்றாரு, நல்லா படிச்ச பசங்களே இப்போ பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்புறதுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. தன்னோட கையை எதிர்பார்த்துதான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனா நீங்க மீனாவுக்கு தனியா கடை வச்சு கொடுத்துருக்கிறதா அவ சொன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவளுக்கு திறமை இருக்கு, அவ எதுக்காக என் கையை எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. பூக்கடை வச்ச கொஞ்ச நாள்லயே மீனா நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா, அவ வாங்கி கொடுத்த சட்டை தான் இது, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு முத்து. மீனா உண்மையாவே ரொம்ப அதிர்ஷ்டக்கார பொண்ணு, அவ தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு குருக்கள். முத்து மீனாட்ட சொல்றாரு, புதுசா நகை வந்ததும் கோவில்ல வச்சு போட்டுக்கணும்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறம் நிறைய நகை கிடைக்கும் அதனால தானே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.